नमस्कार, यदि आपका YouTube Tamil channel Hindi में बात करेंगे। आइए इसके पूर्व काल के बारे में, विभिन्न काल के बारे में कैसा बातचीत करना उसके बारे में आप लोगों को सिखा दिया था। तो उसमें आगे दो शब्द इस वर्ग। चमकना, एक शब्द चमकना। சமக் அப்படின்னா மின்னுதல். சமக், மை சமக்தாகும், நான் மின்னுகிறேன், பிரகாசிக்கிறேன். மை சமக் ரகாகும், மை சமக்காகும், மை சமக்தாகும், நான் மின்னுகிறேன். மை சமக் ரகாகும், நான் மின்னிக் கொண்டிருக்கிறேன். மை சமக்காகும், மை நான் மின்னிருக்கிறேன். மை சமக்தா தா, நான் மின்னி இருந்தேன். மை சமக் ரகாதா, நான் மின்னிக் கொண்டிருந்தேன். மை சமக்காத்தா, நான் மின்னி இருந்தேன். மை சமக்குங்கா, நான் மின்னுவேன். அப்போ ஒரு நிகழ்காலம், தொடர் நிகழ்காலம், நிகழ்கால முற்றுவினை, இறந்த காலம், தொடர் இறந்த காலம், இறந்த கால முற்றுவினை, எதிர்காலம், இந்த மாதிரி வந்து காலங்களை வரிசைப்படுத்தி ஒரே வார்த்தையை எவ்வாறு உச்சரிக்கணும் அப்படிங்கிறது நான் உங்களுக்கு சொல்லி வரேன். அதில் ஏன் வந்து இந்த மாதிரி சொல்லி வரேன் அப்படின்னா, இந்த மாதிரி நீங்கள் சொல்லி பழகி பயிற்சி எடுக்கும் பொழுது எங்கேயுமே உங்களுக்கு வந்து பேசும் பொழுது ஒரு லேசான தடை அப்படிங்கிறது கூட வராது. ஸோ மறந்துட்டோம் அப்படின்னு சொல்லக்கூடிய வாய்ப்பு கூட குறைஞ்சிடும். ஏன்னா அந்த வார்த்தைகள் வந்து திரும்ப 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 நீங்கள் சொல்லி பழகும் பொழுது உங்களுக்கு வந்து இந்த பயிற்சி வந்து நல்ல தெளிவாக்கிறோம். அதாவது பல வார்த்தைகளை வந்து நீங்கள் பேச ஆரம்பிக்கிறப்ப எப்படிலாம் மாற்றிக்கலாம் அப்படிங்கிறத நான் சொல்லி உங்களுக்கு பழக்கியிருக்கிறேன். இப்போ வந்து இது எல்லாமே நான் அப்படிங்கிற ஒரு ஒருமையில் தன்மையில் நான் சொல்லியிருக்கேன். தன்மை அப்படின்னா தன்னை பற்றி, தன்மை. அந்த தன்மையை பற்றி நம்ம சொல்லி பழகினாதான் நமக்கு வந்து பலவை பற்றி நமக்கு பலவிதமான வந்து சொல்ல வார்த்தைகள் வரும். ஓகேங்களா? மை சமக்தாகும், மை சமக் ரகாகும், மை சமக்காகும், மை சமக்தாத்தா, மை சமக் ரகாத்தா, மை சமக்காத்தா, மை சமக்குங்க, மை சமக்தாகும், மை சமக் ரகாகும், மை சமக்காகும், மை சமக்தாத்தா, மை சமக் ரகாத்தா, மை சமக்காத்தா, மை சமக்குங்க.
மை சமக்தாகும் நான் மின்னுகிறேன். மை சமக் ரகாகும் நான் மின்னிக் கொண்டிருக்கிறேன். மை சமக்காகும் நான் மின்னி இருக்கிறேன். சரி, இப்ப நான் அப்படிங்கிறப்ப சோனா தங்கம், சோனா சமக்தாகை தங்கம் மின்னுகிறது. சோனா சமக் ரகாகை தங்கம் மின்னிக் கொண்டிருக்கிறது. சோனா சமக்காகை தங்கம் மின்னி இருக்கிறது. பாருங்க, ஒரு பொருளை பற்றி சொல்றப்பையும் ஒரு தன்மையை பற்றி சொல்றப்பையும் என்ன வித்தியாசம்னா அதே தான். பொருளுங்கிறதுனால அந்த இடத்துல எதுவுமே மாறல, தன்மை அப்படிங்கிறப்பையும் மாறல. அதே வந்து பலவை, பழமை அப்படின்னா பலவிதமான. அப்போ பன்மை சொற்கள், பன்மை அப்படிங்கிறது ஒரு மரியாதை, பல, ஒண்ணுக்கு மேற்பட்ட, பல, நம்மை விட மூத்தவர், மரியாதை. அப்ப அந்த மாதிரி வரத்தான் மை சமக்தாகும், my சமக்ரகாகும், my சமக்காகும், my சமக்தாத்தா, my சமக்ரகாத்தா, my சமக்காத்தா, my சமக்குங்க. இப்ப அந்த சோனா அப்படின்னு சொல்லி நம்ம சொல்றோம். அப்ப அதே வந்து வேற ஒருத்தர் வரும் பொழுது அவரை ஜி அப்படின்ட்டு ஒரு மரியாதையை நம்ம சொல்லுவோம். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து சொல்லி பழகிக்கணும். ஓகேங்களா? அடுத்து இப்போ பார்த்தோம்னா நான் சமக் அப்படின்னு சொன்னா அடுத்தது சுரானா, சு சு சுரானா, CHURANA, சுரானா, கவர்தல், இழுத்தல், திருடுதல், கவர்ச்சி. சுரானா, சுராலியா நான் திருடிவிட்டேன், திருடிக் கொண்டேன். சுரா மை சுராத்தா ஹூம் நான் திருடுகிறேன், நான் கவர்கிறேன். மை சுரா ரகாகும் நான் கவர்ந்து கொண்டு இருக்கிறேன். மை சுராகும் நான் கவர்ந்திருக்கிறேன். மை சுராத்தாகும் நான் திருடுகிறேன். மை சுரா ரகாகும் நான் திருடி கொண்டிருக்கிறேன். மை சுராகும் நான் திருடியிருக்கிறேன். மை சுராத்தா தா நான் திருடியிருந்தேன், நான் கவர்ந்திருந்தேன். மை சுரா ரகாத்தா நான் கவர்ந்து கொண்டு இருந்தேன், நான் திருடி கொண்டு இருந்தேன். மை சுராத்தா நான் கவர்ந்திருந்தேன், நான் திருடியிருந்தேன்.
மை சுராவுங்கா, நான் திருடுவேன், நான் கவர்வேன். அப்ப வார்த்தைகளை நல்லா கவனிச்சுக்க. மை சுராத்தாகும், my சுரா ரகாகும், my சுராகும், my சுராத்தா தா, my சுரா ரகாத்தா, my சுராத்தா, my சுராவுங்க, my சுராத்தாகும், my சுரா ரகாகும், my சுராகும், my சுராத்தா தா, my சுரா ரகாத்தா, my சுராத்தா, my சுராவுங்கா, சுராவுங்கா, my சுராவுங்கா. அப்போ ஞாபகம் வச்சுக்கோங்க. My சுராத்தாகும், my சுரா ரகாகும், my சுராகும், my சுராத்தா தா, my சுரா ரகாத்தா, my சுராத்தா, my சுராவுங்கா. இப்போ இந்த 7 விதமான காலங்களில் நீங்கள் சொல்லி பழகும் பொழுது உங்களுக்கு பேச்சுத்தன்மை ரொம்ப எளிமையாக இயல்பாக வந்துவிடும். நீங்கள் அதை சொல்லி பழகி இது வரைக்கும் சொன்னதுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு 10 வார்த்தைகள்னாச்சும் இந்த மாதிரி நீங்கள் பழகி இருந்தீங்க அப்படின்னா ஆர்வமாக திரும்ப திரும்ப பார்த்துக்கிட்டே இருப்பீங்க, கேட்டுக்கிட்டே இருப்பீங்க, சொல்லிக்கிட்டு இருப்பீங்க. அந்த வார்த்தைகளை சுலபமாக சொல்லுவதற்கு நீங்கள் முயற்சி எடுத்துக்கொண்டே இருப்பீர்கள். சரிங்களா? यदि आपका YouTube Tamil channel Hindi में बात करेंगे, आइए लगातार देख लेना। जो सब्सक्राइब ना किए वो सब्सक्राइब करके देख लेना। धन्यवाद।